குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த பதிவில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வருஷப்பிறப்பு, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிரகநிலையை வச்சு எப்படிப்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது ஆங்கில புத்தாண்டு அடிப்படையாக வச்சு நம்ம சொல்லக்கூடிய பலன்கள். அதுபோல் அடுத்து வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன்களை நான் உங்களுக்கு வெளியிடுறேன். இப்போ நம்ம சொல் பார்க்கக்கூடியது ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை தரும் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய இனிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ மேஷம் முதற்கொண்டு மீனம் வரைக்கும் இந்த வருஷத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை இதை வச்சுட்டு எப்படி பலன் இருக்கும்னு பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வெளியிடக்கூடிய பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ரெண்டு முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் நடக்க போகிறது. அதில் முதல்ல குரு பெயர்ச்சி. ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காலை சுமார் ஆறு முப்பது மணிக்கு குரு பெயர்ச்சி. குரு மிதுனத்திலேருந்து கடகத்தில் வந்து உச்சமடைய போறார். அப்போது இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா குருக்கு உச்சம் பெற்ற பலன் இருக்கும். குருவுடைய பார்வை, குருவுடைய கிரக சேர்க்கை, இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுபோல் இந்த குரு கடகத்திலேருந்து சிம்மத்துக்கும் பயிற்சி ஆயிடுறாரு. அவர் அதிசார பயிற்சியாக கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் முப்பத்தொன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அவர் சிம்மத்துக்கு போயிடுறாரு. அவர் இந்த ஆண்டு முழுதுமே சிம்மத்தில் இருக்காரு. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி மாதம் தான் அவர் வந்து திருப்பியும் வக்ரம் அடைஞ்சு கடகத்துக்கு வராரு. அது வரைக்கும் கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் வரைக்கும் கடகத்தில் உச்சம் பெற்றும் நவம்பர் டிசம்பர் மாதத்துல அவர் சிம்மத்திலையும் இருக்க போறார். இப்போ முதல் ஜூன் மாதம் வரைக்கும், ஜனவரியிலேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் அவர் மிதுனத்தில் இருக்கும்போது எப்படிப்பட்ட பலன்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஜூன் மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் அவர் உச்சமடைஞ்சு என்ன எப்படிப்பட்ட பலனை தருவாருங்கிறத பார்க்க போகிறோம். அப்புறம் நவ நவம்பர் டிசம்பர் ரெண்டு மாதத்தில் சிம்மத்தில் இருக்கும்போது எப்படிப்பட்ட பலன், இப்படி நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு அடுத்தது பார்த்தா இந்த டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்க போகிறது. இப்போ ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் இருக்காரு. இப்போ டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி போல ராகு கும்பத்திலேருந்து மகரத்துக்கும் கேது சிம்மத்திலேருந்து கடகத்துக்கும் பயிற்சி ஆக போறார். இப்போ இந்த ராகு கேது பயிற்சி அடிப்படையாக வச்சு ஒரு சில பலன்கள் மாறும். இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு கடைசியில தான் இந்த ராகு கேது பயிற்சி நடக்கிறதுனால பெரும்பாலான மாதங்கள் ராகு கேது பயிற்சி இப்போ இருக்கக்கூடிய நிலையில தான் இருக்காரு. அதாவது ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் தான் இருக்க போறாரு. அப்போது கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாதத்துக்கு இதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. கடைசி மாற்றம் மந்தில் தான் இந்த மாற்றம் இருக்குது. அதனால் இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு சனி பார்த்தா இந்த ஆண்டு முழுதுமே மீனத்தில் தான் இருக்க போகிறார். ஸோ மீன ராசிக்கு ஜென்ம சனியாகவும், மேஷ ராசிக்கு அது விரய சனி, ஏழரை சனி துவக்கம், கும்பராசிக்கு அது பாத சனியாகவும் இருக்க போகிறது. இப்போது கும்பம், மீனம், Mesham இந்த மூணு ராசிகளுக்கு இந்த ஆண்டு ஏழரை சனியுடைய பாதிப்பு இருக்கும். அதில் குறிப்பாக மேஷராசிக்கும் மீனராசிக்கும் கொஞ்சம் அதிகமான பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் ஒரு பக்கம் நம்ம குரு ராகு கேதுவோ சுபத்துவம் கொடுத்தாலும் சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய நல்ல தசாபுக்திகள் இருந்தாலும் ஓரளவுக்கு அவங்கள அவங்களால சம சமாளிக்க முடியுமே தவிர ஏழரை சனி கொடுக்கக்கூடிய எல்லா கெடுபலன்களும் அவங்க சந்திச்சே தீருவாங்க. இப்போ இந்த ஆண்டு துவங்கும் போது எப்படிப்பட்ட கிரகநிலை இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரோஹிணி நட்சத்திரம் சந்திரன் ரிஷபத்தில் உச்சமடைஞ்சும், மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, தனுசுல ஒரு பெரிய கிரக சேர்க்கை. இங்கே பார்த்தோம்னா லக்னம் உட்பட அங்கே சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இப்படிப்பட்ட கிரகநிலை. இந்த நான்கு கிரக சேர்க்கை தனுசுல இருக்க. இதுக்கப்புறம் பார்த்தோன்னா கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி, இப்படிப்பட்ட கிரகநிலை இந்த ஆண்டு துவக்கத்தில் இருக்கு. இப்போ இந்த ஆண்டில் முழுசும் பார்த்தோன்னா காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் இடத்துல சனி குரு வீட்டில் இருக்கிறதால பெரிய அளவுக்கு கெடுதல் இருக்காது. நான் ஏற்கனவே சனி பெயர்ச்சி பற்றி பேசும்போது சொல்லியிருக்கேன். குருவுடைய ராசியிலையும் சுக்கிரனுடைய ராசியிலையும் சனி சம்பந்தப்படும் போது பெரிய அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். அதனால் இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்காது. இதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா இந்த ஆண்டு துவங்கும் போதே சந்திரன் ரிஷபத்தில் உச்சத்தோடு தான் இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு சொன்னாலே ஆங்கில இந்த எண் கணிதம் படி பத்து வருது, இது கூட்டுத்தொகை ஒன்று வருது. ஒன்று அப்படின்னு சொன்னாலே சூரியனை குறிக்கிறது. இப்போது காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடத்துல சூரியன், அதாவது தந்தையார் ஸ்தானத்தில் ஒன்பதாம் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தையார் ஸ்தானம். ஸோ அங்கேயே அவர் தன்னுடைய ராசி தன்னுடைய இதை ஸ்டார்ட் பண்ணுறாரு. பொதுவாகவே ஒன்றாந்தேதி இந்த ஜனவரி மாதம் அப்படின்னு சொன்னால் அந்த சூரியனுடைய அமைப்புப்படி அது தனுராசியில் தான் இருக்கும். இந்த அமைப்பப்படி பார்க்கும்போது ஓரளவுக்கு பெரிய நல்ல பலன்கள்லாம் இந்த ஆண்டு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா சூரியனே வந்து இந்த ஆண்டுக்கு அதிபதியாக வராரு, அதாவது நியூமராலஜி படி. இப்போ எதிர்பாராத நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் நிறைய பேருக்கு வரும். ஸோ நல்ல ஒரு லாபகரமான ஒரு ஆண்டாக இருக்கும். பொருளாதார சேர்க்கை ஏற்பட சான்ஸ் இருக்குது. சிறப்பான யோகம் இருக்கும்னே சொல்லலாம். இப்போ ஆரம்பமே இந்த பௌர்ணமி யோகத்தில் இங்கே சுபத்துவம் அடைஞ்ச இங்கே சூரியன், சுக்கிரன், புதன் இப்படி ஒரு சேர்க்கையோடு அது செவ்வாய் வேறு இருக்கிறதுனால நல்ல ஒரு கிரக சேர்க்கை இங்கே சந்திர அதியோகத்தில் ஸ்டார்ட் ஆகிறதுனால சூரியன் நல்ல சுபத்துவத்தோடு இருக்கார். இந்த ஆண்டில் குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்கும். அவங்களோட படிப்பில் அவங்களோட வெற்றியிலலாம் நல்ல சிறப்பான ஆண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கடுத்தது பெண்களுக்கும் நல்ல அனுகூலம் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டுன்னு சொல்லலாம். சுக்கிரனும் நல்ல நிலையில் இருக்கார். அதுபோல் செவ்வாயோடைய அமைப்பு எப்படி பார்க்கும்போது நல்ல வசதிகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ரியல் எஸ்டேட்டில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். விவசாயம் ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் அடையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த ஆண்டில் விவசாயத்துடைய ஒரு ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. விவசாயத்துக்காக நிறைய முதலீடுகள்லாம் அரசு சம்ம சம்மந்தப்பட்ட முதலீடுகள்லாம் நடக்க சான்சஸ் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். அரசாங்கத்தில் பெண்களுக்காக நிறைய பாதுகாப்பான சில விஷயங்களை பண்ணுவாங்க. பெண்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு இருக்கும். அதுபோல் சூரியன் அப்படின்னு சொன்னால் அரசு சம்மந்தப்பட்ட நல்ல ஆட்சியாளர்கள் அமையக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்கும். நாட்டில் தேவைப்படக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும், அதுவும் குருவுடைய தனுசுல தனுசு ராசியிலேயே இப்படிப்பட்ட சேர்க்கை இருக்கிறதால ஆன்மீக சம்மந்தப்பட்ட நல்ல ஒரு ஆண்டாகவும் இருக்கும். ஆலய வழிபாடுகள், அதுபோல் ஒவ்வொரு மதத்தினர் தன்னுடைய வழிபாட்டு முறைகள்லாம் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் அவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் இருக்கக்கூடிய அரசாங்க வழியை சப்போர்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்கும். இப்படி சிறப்பான யோகம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்தது பார்த்தா இந்த ஆண்டில் பெரும்பாலும் ராகு கேது, ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் அமையிறதால டெக்னாலஜி பேஸ்டு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்லாம் நிறைய இருக்கும். குறிப்பாக காவல்துறையிலலாம் நிறைய முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். தொழில்நுட்பம்லாம் வளரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். குறிப்பாக ஏஐ டெக்னாலஜிஸ்லாம் நிறைய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா குரு குரு காலபுருஷனுடைய மூன்றாம் இடத்துல இந்த ஆண்டு துவக்கத்திலையும் ஜூன் மாதம் போல் அவர் நாலாம் இடத்துலையும் வந்து உச்சமடைகிறாரு. அதுபோல் கடைசி இரண்டு மாதத்தில் சிம்மத்துலேயும் வராரு. அப்போ இந்த நவம்பர் டிசம்பர் காலகட்டத்தில் குருவுடைய அமைப்புப்படி சிம்மத்தில் இருக்கக்கூடிய குருவால் அரசு சம்பந்தப்பட்ட ஊழியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு எதிர்காலம் இருக்க சான்ஸ் இருக்குது. அதுபோல் அரசியல் மாற்றம் ஏற்படக்கூடிய சூழலும் இந்த டிசம்பர் நவம்பர் டிசம்பர் காலத்தில் இருக்கும். அதே போல் பார்த்தோம்னா உச்சமடைந்த சு இந்த குருவால் குறிப்பாக காலபுருஷனுக்கு எட்டு பத்து மற்றும் பன்னெண்டாம் இடம் சுபத்துவம் அடைகிறது. இதனால் வேலை வாய்ப்புக்கெல்லாம் நல்லா அதிகமாக இருக்கும். பிஸ்னஸ் நிறைய டெவலப் ஆகும். நிறைய புதிய பிஸ்னஸ் இந்த நம்முடைய நாட்டுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள், புதிய முதலீட்டாளர்கள்லாம் வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. இம்ப்ரூவ்மெண்ட் பிஸ்னஸில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. அதுபோல் குருவின் பார்வை பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதால நிறைய ஸ்பிரிச்சுவல் விஷயத்துக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நிறைய யூனிவர்சிட்டிஸ், டெம்பிள்ஸ் ரிலேட்டடாக கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இதெல்லாம் கட்டுறதுக்காக நிறைய செலவுகள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக, பிள்ளைகளுடைய படிப்பு செலவுக்காக நிறைய யூனிவர்சிட்டிஸ்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்ல யோககரமான ஆண்டாகவே இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி பலன் கொடுக்கும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆண்டு இறுதியில் எப்படிப்பட்ட கிரகநிலை இருக்குன்னு பார்த்துடலாம். முப்பத்தொன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது இந்த ஆண்டு இறுதியில் சந்திரன் சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசியில் இருக்காரு. துலாம்ங்கிற இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றும், தனுசுல புதன் மற்றும் சூரியன், மகரத்துல ராகு பயிற்சியாகி வந்துடுறாரு, மீனத்துல சனி, இதுக்கப்புறம் பார்த்தோம்னா கேது கடகத்திலையும் சிம்மத்திலையும் செவ்வாய் குரு, இப்படிப்பட்ட கிரகநிலை. ஏன்னா நம்ம சொல்ல போல இந்த ஆண்டு இறுதியில் குரு கடகத்திலேருந்தும் அவர் வந்து அதிசார பயிற்சி எடுத்து சிம்மத்துக்கு வந்து செவ்வாயும் குருவும் சேர்ந்து இருக்கிறது ரொம்ப சிறப்பான யோகம். இந்த காலகட்டத்தில் அரசாங்கத்து சம்பந்தப்பட்ட நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். புதிய மருத்துவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள்லாம் வரும். அதுபோல் இந்த அமைப்பில் பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறதோ பிற்காலத்தில், அதுபோல் ஒரு மருத்துவராக வரத்துக்கான வாய்ப்புகளும் ஒரு சில அமைப்புகளை கண்டிப்பாக இவங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆண்டு இறுதியில் நம்ம சொன்னால் போல் இந்த குருவுடைய பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சி ரெண்டுமே நடந்திருக்கு. ராகுவோடைய இந்த அமைப்பு காலபுருஷனுக்கு ஒரு பத்தாம் இடத்துல போகிறதுனால நிறைய தொழில் வளங்கள் ஏற்பட சான்ஸ் இருக்குது. நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். உலகங்களும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. பழையபடி நிறைய எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இந்த டிசம்பர் மாதம் மேலே வரத்துக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். கேது காலபுருஷனுக்கு நாலாம் இடத்துல வர்றதுனால புதிய வண்டி வாகன சேர்க்கையெல்லாம் சில பேருக்கு அமையும். அதாவது அந்த four wheelers, two wheeler manufacturing கம்பெனிஸ்லாம் வந்து ஒரு சில பிரச்சனைகள் சந்தித்து அவங்க முன்னேற்றம் அடையக்கூடிய பாதைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ குருவுடைய பார்வை மேஷத்தில் விழுறதால இந்த காலகட்டத்தில் தான் மேஷராசிக்கு ஓரளவுக்கு அவங்களோட ஏழரை சனிலேருந்து அவங்க தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது குருவுடைய அமைப்பு அதை வச்சு நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும், இந்த நியூ இயர் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம் பார்க்க போகிறோம், டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா நம்ம ராகு கேதுவை பற்றி கூட நம்ம தெளிவாக ஒரு ஒரு ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுப்பாருங்கிற வீடியோஸை நான் உங்களுக்கு போடுறேன். இனி Mesham முதற்கொண்டு மீனம் வரைக்கும் இந்த ஆண்டு எப்படிப்பட்ட பலனை கொடுக்குங்கிறத பார்க்க போகிறோம். கும்பராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இந்த ஆண்டு துவங்கும் போது அவங்களுக்கு ஏழரை சனி, இங்கே பாத சனியாக இருக்கார். சனியுடைய சில பிரச்சனைகளை அவங்க கண்டிப்பாக சந்திச்சே தீருவாங்க. இருந்தாலும் கும்பம் மற்றும் மகர ராசிக்கு சனி பெரிய பிரச்சனை கொடுக்கல அப்படின்னு சொன்னால் கூட இவங்களுக்கு குருவோட வீட்டில் இருக்கக்கூடிய சனியால் பேச்சில் நல்ல முன்னேற்றமும், குறிப்பாக பேச்சை மூலதனமாக வச்சு பிழைக்கிறவங்களுக்குலாம் நல்ல யோகமும் இருக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். குருவின் அமைப்பால் பிள்ளைகளால் நல்ல அனுகூலம் இருக்கும். குருவின் பார்வையால் ராசியில் விழக்கூடிய இந்த குருவின் பார்வை நல்ல ஆரோக்கியமும் உடல் நலமும் தன்னம்பிக்கை தைரியமும்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு அமைப்பாக இந்த காலகட்டத்தில் இருக்கும். இந்த ராசியிலேயே ராகு இருக்கிறதால இந்த குருவுடைய பார்வையால் பெரிய அளவுக்கு ராகுவால் கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். நல்ல தன்னம்பிக்கையும் தைரியமும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதுபோல் திருமண தடைகள்லாம் நீங்கி ஒரு சிலருக்கு திருமணம் அரங்கேறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் அமையும். பிரிந்த தம்பதிகள் சேர்ந்து வாழக்கூடிய யோகமும் இருக்கும். ஆனால் இந்த ஜூன் மாதத்தில் குரு ஆறாம் இடத்துல உச்சமடைகிறது சரியான அமைப்பு கிடையாது. ஏன்னா ருணரோக சத்ருஸ்தானம் வலுக்கக்கூடாது. அந்த இடத்துல குரு வலிமையாக இருக்கிறதால இந்த ஜூன் மாதத்துலேருந்து உங்களுக்கு உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் ஏற்பட சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா ராகுவும் வந்து ரொம்ப ஃப்ரீ ஆகிடுவார். அந்த டயத்தில் சுபரோட கண்ட்ரோல்லேருந்து ராகுவும் வெளியில் வந்துடுவார். அப்போது உடல் சம் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் கண்டிப்பாக அவங்களுக்கு ஏற்படும். இதனால் வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவால் அவமானம், அசிங்கம், தண்டனை, அதுபோல் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, எதிரிகளால் தொல்லைகள், இப்படி நிறைய பிரச்சனைகள் சந்திப்பாங்க. வேலையில் இருக்கும் இருக்கிறவங்களுக்கும் அவங்களுடைய எதிரிகளால் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு சில நண்பர்களே அவங்களுக்கு எதிரிகளாக மாறுவாங்க. அதுபோல் அடிக்கடி உடல் ரீதியாக பிரச்சனை ஏற்பட்டு சில விஷயங்கள்லாம் கரெக்டான நேரத்தில் முடிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் குருவின் பார்வையால் இந்த ராசிக்கு பத்து, பன்னெண்டு மற்றும் ரெண்டாம் இடத்துல குருவுடைய பார்வை விழுறதால ஒரு வேலை இல்லைன்னா கூட இன்னொரு வேலை கிடைச்சிரும். அதுபோல் ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். வேலை விஷயமா ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன், டிரான்ஸ்ஃபர்லாம் கிடைக்க ஒரு சான்ஸ் இருக்குது. இந்த காலகட்டத்தில் இவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னால இவங்களுக்கு ஒரு சில விரயங்கள் ஏற்படும். அது சுப விரயங்கள்னு நம்ம சொல்லலாம். இப்போ ஒரு வீடு கட்டுறதுக்காகவோ ஒரு ஒரு லேண்ட் வாங்குறதுக்காகவோ இவங்க ஒரு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அது ஒரு சுப விரயம் அப்படின்னு சொல்லலாம். அதுபோல் ஒரு திருமணம் போன்ற நல்ல நிகழ்ச்சிகளுக்காக கூட செலவு பண்ணக்கூடிய சூழல் ஏற்படும். குருவின் பார்வை இந்த ராசிக்கு இரண்டாம் இடத்துல விழுறதால பேச்சில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். குறிப்பாக அந்த லாயர்ஸாக இருக்கிறவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் நல்ல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம். அதுபோல் வெளிநாடு தொடர்பான ஒரு சில கம்யூனிகேஷன்ஸ்லாம் இவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நாடு தாண்டி அவங்களுக்கு நிறைய சப்போர்ட்ஸ்லாம் கிடைக்கும். வெளியூர்லேருந்து கூட அவங்களுக்கு நிறைய புதிய நண்பர்கள்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு குடும்பம் அமையக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். இப்போ ரெண்டாம் இடத்துல குருவுடைய பார்வை இருக்கிறதால ஒரு புதுசாக ஒரு கல்யாணம் ஆகிறதுக்கோ ஒரு புதுசாக ஒரு வீடு குடி போகிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் சிலருக்கு ஏற்பட சான்ஸ் இருக்குது. பெண்களுக்கு அதிக வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக பெண்களுக்கு ஏரோநாட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட், அது போல் ஏர்வேஸில் ஒரு ஏர் ஹோஸ்டஸாக ஒர்க் பண்ணுறது, இப்படிலாம் உங்களுக்கு நிறைய புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த ஜூன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு அக்டோபர் வரைக்கும் நிறைய பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஒரு சிலர் ஆலய வழிபாட்டுக்காகவோ இல்லை ஒரு ஃபேமிலி டூருக்காகலாம் வெளிக்க வெளியூர் போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக வரும். ஒரு சிலர் தன்னுடைய பிள்ளைகளோ தன்னுடைய சொந்தங்களை பார்க்கறதுக்காக வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இந்த ஆண்டு இறுதியில் ராகு பயிற்சியாகி இந்த ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலையும் கேது ஆறாம் இடத்துலையும் போகிறது ஓரளவுக்கு நல்ல பலன் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குரு ஆறாம் இடத்துலேருந்து நவம்பர் மாதம் ஏழாம் இடத்துல போய் இந்த ராசியை பார்ப்பார். அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் டிசம்பர் காலகட்டத்தில் நல்ல ஆரோக்கியமும் நல்ல தைரியமும் திருப்பி உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ எப்படி இருக்காங்களோ அதே போல் பழைய நிலைமை அவங்களுக்கு இந்த நவம்பர் டிசம்பர் போல் அவங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த இடைப்பட்ட காலத்தில் அவங்களுக்கு சில பிரச்சனைகள் கண்டிப்பாக சந்திப்பாங்க. உடல் ரீதியாக ஆரோக்கிய கேடு பிரச்சனைகள், நண்பர்களால் சில பிரச்சனைகள்லாம் ஏற்படும். சுயஜாதகத்தோட வலிமைக்கேற்ப இது மாறும். இருந்தாலும் ஒரு பக்கம் ஏழரை சனி, ஒரு பக்கம் ராகு வேற ராசியிலே இருக்கார், கேது ஏழாம் இடத்துல இருக்கார். இந்த ராகு கேதுவோடைய தொடர்புலேருந்து குரு விலகிடுறாரு. குரு வேற உச்சம் பெற்று ஆறாம் இடத்துல வேறு இருக்கிறது. இதெல்லாமே கும்பராசிக்கு நெகட்டிவான பலன் தான். அப்போ நவம்பர் டிசம்பரில் திருப்பியும் உங்களுக்கு பழைய நிலைமை ஏற்படும். அப்போது குருவுடைய பார்வை ராசி மேலே விழும். மூன்றாம் இடத்துலையும் லாபத்திலையும் விழுறதால ஓரளவுக்கு லாபகரமாக இருக்கும். நல்ல தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏற்படக்கூடிய சூழலாக இருக்கும். ராகுவுடைய அமைப்பால் வெளிநாடு பிரயாணம்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இந்த ஆண்டு இறுதியில் பிரயாணம் ஏற்படுறதுக்கான சான்சஸ் எல்லாம் இருக்கும். இப்படி கும்பராசிக்கு இந்த ஆண்டு ஒரு தொடங்கும் போது ஒரு ஆறு மாதமும் கடைசி ஒரு ரெண்டு மாதம் நல்ல சுப பலன்களை கொடுக்கும். நடுவில் ஒரு அஞ்சாறு மாதத்தில் சில பிரச்சனைகளை சந்திப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.